டி.டி.கிருஷ்ணமாச்சாரி நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவின் இன்றைய விழாவில் ஆவணமாக்கல் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றவிருக்கும் சிறப்பு விருந்தினரை நம்மிடையே அறிமுகம் செய்து வைக்க எழுத்தாளரும் தமிழ்நாடு ஆவண காப்பகத்தின் உதவி பதிப்பாசிரியருமான முனைவர் அ.வெண்ணிலா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஏறக்குறைய ஒரு இலக்கிய நிகழ்ச்சி மாதிரியே இந்த அரங்கு களை கட்டியிருக்கிறது. ஒவ்வொருவர் முகத்தை பார்க்கும்போதும் அருகில் சென்று அமர்ந்து அளவலாவ மனம் படபடக்கிறது. அன்பு தோழி கவிஞர் சுகிர்தராணி, சென்னை கிறித்துவ கல்லூரியினுடைய பேராசிரியர், எப்பொழுதும் வாசிப்பில் ஆர்வம் கொண்ட மாணவர்களுடன் ஒரு படையாகத்தான் வருவார். தளபதி போல் அவர் பின்னால் மாணவர்கள் அணிவகுப்பார்கள். சுடர்விழியை எந்த கூட்டத்திலும் எந்த கண்காட்சியிலும் நீங்கள் தனியாக பார்க்கவே முடியாது. இந்த காலத்தில் அப்படி ஒரு அரிய பேராசிரியர் அவர் இங்கே வருகை தந்துள்ளார். தமிழ்நாட்டினுடைய மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம், திருமதி அனிதா பன்னீர்செல்வம், ரோஜா முத்தையா ஆய்வு நூலகத்தினுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய திரு சுந்தர் அவர்கள், தமிழ்நாடு இணைய கல்விக் கழகத்தினுடைய இணை இயக்குனரும் ஆவண காப்பகத்தினுடைய செயல்பாடுகளில் எப்பொழுதும் ஆர்வத்துடன் பங்கேற்கும் இணை இயக்குனர் திரு கோமகன் அவர்கள், பத்திரிகையாளராய் இருந்து இன்று அரசு ஊழியராக மாறியிருக்கிற அன்பிற்குரிய செல்வ புவியரசன், ராஜன், எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் அக்களூர் ரவி, திரு கோமதி சங்கர், இப்படி ஒவ்வொருத்தரையும் இந்த அரங்குக்குள்ள பார்த்து பத்திரிகையாளர் திருவேங்கிமலை சரவணன், பொது நூலகத்துறையினுடைய முன்னாள் இயக்குனர் ஆவுடையப்பன் என்று அத்தனை பேர் இந்த அரங்கிற்குள் வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கான மைய சக்தியாக இருப்பது ஒரே ஒருவர் தான். அவருடைய பேச்சுக்காக தான் நாம் இங்கே அத்தனை பேரும் கூடியிருக்கும். அன்பிற்குரிய திரு balakrishnan அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மெட்ராஸ் ரெக்கார்ட் ஆஃபீஸாக இருந்து இன்றைக்கு தமிழ்நாடு ஆவண காப்பகமாக மாறியிருக்கிற இந்த துறை நிறுவனம் முதன் முதலில் ஆவணங்களை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் என்ற ஒரு நிலையில் மட்டுமே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுதான் அவர்களுக்கே புரிந்திருக்கிறது, ஆவணங்கள் என்பது பராமரிக்கவும் பாதுகாக்கவும் மட்டுமல்ல, பயன்படுத்துவதற்கும் என்று.
அந்த உண்மையை புரிந்து கொண்ட பிறகுதான் பிரிட்டிஷார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆய்வு மாணவர்களுக்காகவும் ஆய்வாளர்களுக்காகவும் ஆய்வு அறிஞர்களுக்காகவும் இந்த ஆவண காப்பகத்தை திறந்து விட்டிருக்கிறார்கள். அன்று தொடங்கி இன்று வரை உலகத்தின் பல திசைகளில் இருந்து வரும் எழுத்தாளர்கள் ஆய்வாளர்களுக்கான ஒரு கருவூலமாக இருந்து கொண்டிருக்கிறது நம்முடைய ஆவண காப்பகம். உலகத்தினுடைய அத்தனை நாடுகளில் இருந்தும் ஆய்வாளர்கள் இங்கு வருகை தந்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் உதவுவதற்காக, அவர்களுடைய தேடலை எளிமைப்படுத்துவதற்காக எல்லா காலகட்டத்திலும் ஆவண காப்பகத்தினுடைய அதிகாரிகளும் பணியாளர்களும் தேடலை எளிமைப்படுத்துவதற்கான வழிவகைகளை கண்டறிந்திருக்கிறார்கள். தேர்வு செய்யப்பட்ட ஆவணங்களை தொகுத்தல், ஒவ்வொரு ஆவணங்களை எப்படி கண்டடைவது என்பதற்கான வழிகாட்டிகள், ஆவண அமுதம் என்றொரு இதழ், இப்படி ஒவ்வொரு வகையில் ஆய்வாளர்களுக்கு உதவுவதற்காக பல்வேறு பரிசோதனை முயற்சிகளை செய்து பார்த்திருக்கிறது இந்த ஆவண காப்பகம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த அறக்கட்டளை சொற்பொழிவுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஆய்வாளர்களுக்கு உதவுவதற்காக ஆய்வு மாணவர்கள் தங்கள் ஆய்வில் கூடுதலான புரிதலை மேற்கொள்வதற்காக தொடங்கப்பட்டதுதான் அறக்கட்டளைகள் சொற்பொழிவு. தமிழ்நாடு வரலாற்று ஆராய்ச்சி மன்றம் என்று தீவிரமாக ஒரு அமைப்பு இயங்கிக் கொண்டிருந்த கால காலகட்டத்தில் இந்த என்டோமெண்ட் ஸ்பீச் எல்லாமே ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒன்றுதான் திருவள்ளூர் தட்டை கிருஷ்ணமாச்சாரி அறக்கட்டளை சொற்பொழிவு. அவருடைய மகன் வாசு அவர்களினுடைய நிதி உதவியுடன் தொடங்கப்பட்ட இந்த அறக்கட்டளை சொற்பொழிவு. டி டி கிருஷ்ணமாச்சாரி தமிழகத்திலிருந்து நிதியமைச்சராக மத்திய அமைச்சரவையை அலங்கரித்தவர்களுள் ஒருவர். இரண்டு முறை அவர் மத்திய அமைச்சரவையில் நிதியமைச்சராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஏழு முதல் எட்டாம் ஆண்டு வரையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு முதல் அறுபத்தி ஆறு வரை இரண்டு முறை முதன் முதலில் தன்னுடைய அமைச்சரவை பதவியை ராஜினாமா செய்தவர் என்ற ஒரு பெருமையும் அவருக்கு இருக்கின்றது. முதல் முறை அவர் மத்திய அமைச்சராக இருக்கும் பொழுது அவர் கொண்டு வந்த செல்வ வரியும் செலவின வரியும் மிகப்பெரிய விமர்சனங்களை எதிர்கொண்டது. இதையெல்லாம் கடந்து நேருவின் அமைச்சரவையில் இந்தியாவினுடைய தொழில் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்களில் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற நெய்வேலி அனல் மின் நிறுவனத்தையும் மூன்று எக்காலைகளையும் கொண்டு இரும்பு எக்காலைகளையும் கொண்டு வந்ததில் முதன்மையானவர். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஆளுமைக்காக இந்த அறக்கட்டளை தொடங்கப்பட்டிருக்கிறது. டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களினுடைய அரசியல் சட்ட வரைவு குழுவில் குறைந்த காலம் உறுப்பினராக திரு டி டி கிருஷ்ணமாச்சாரி இருந்திருக்கின்றார். அவருடைய பெயரில் இந்த அறக்கட்டளை சொற்பொழிவு இன்று நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடைபெறுகின்றது. இது இந்த சொற்பொழிவு குறித்த அறிமுகம். அடுத்து சொற்பொழிவு ஆற்றுபவர் பற்றி ஏறக்குறைய நம்முடைய ஆணையர் அவர்கள் அவருடைய அவரை பற்றிய அறிமுகத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். எனவே அவர் பற்றிய தனிப்பட்ட அனு அறிமுகத்தை கடந்து அவருடைய ஆய்வு சார்ந்த சில விஷயங்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு இருபத்தி நாலு என்பது இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான ஆண்டு. இந்த ஆண்டோடு நூறாண்டு நிறைவு பெறுகின்ற இந்த தருணத்தில் அந்த நூறாண்டு வரலாற்றில்தான் சிந்து சமவெளி நாகரிகம் என்று ஒன்று இருக்கிறது, அது தமிழர்களுக்கான நாகரிகம் என்பதை உலகிற்கு அறிவித்தவர் சர் ஜான் மார்ஷல். சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய ஆய்வில் இரண்டு பேர் மிக முக்கியமானவர்கள். ஒருவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களை போன்றவே இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியாக இருந்து தன்னுடைய வரலாற்றின் மீதான தேடலால் விருப்ப ஓய்வு பெற்று சிந்து சமவெளி ஆய்வில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்ட ஐராவதம் மகாதேவன். இரண்டாவது நபர் அஸ்கோ பர்போலா. இவர்கள் இருவரும் தான் சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ் பிராமி எழுத்துக்கள் திராவிட எழுத்து முறை, குறிப்பாக தமிழ் எழுத்து முறையை அடிப்படையாக கொண்டவை என்ற உண்மையை மிக நீண்ட ஆய்வுக்கு பிறகு வெளிப்படுத்தியவர்கள். இந்த நூறாண்டுகளில் சிந்து சமவெளி சார்ந்து வெளிவந்திருக்கின்ற ஆய்வு கட்டுரைகளினுடைய தொடர்ச்சியில் இந்த ஆய்வை அடுத்த தளத்திற்கு கொண்டு வந்திருப்பவர்தான் நம்முடைய சிறப்பு விருந்தினர். இதுவரைக்கும் தமிழ் எழுத்து முறையை அடிப்படையாக வைத்துதான் சிந்து சமவெளி நாகரிகத்தை ஆய்வு செய்து வந்திருக்கிறோம். முதன்முறையாக தமிழகத்தினுடைய பகுதிகள் மட்டுமல்லாமல் வடமேற்கு இந்தியாவில் இருக்கின்ற ஊர்களினுடைய பெயர்களை தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெயர்களோடு, குறிப்பாக சங்க இலக்கியத்தில் வருகின்ற கொற்கை, வஞ்சி, தொண்டி போன்ற பெயர்கள் எல்லாம் சிறு மாற்றங்களுடன் ஆனால் எளிதில் அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய தோற்றத்தில் வட இந்தியாவிலும் புழக்க வடமேற்கு இந்தியாவிலும் புழக்கத்தில் இருப்பதை திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய ஆய்வின் மூலமாக கண்டறிந்து கோவையில் நடைபெற்ற உலக தமிழ் செம்மொழி மாநாட்டில் முதன்முறையாக சமர்ப்பித்தார். இந்த பத்தாண்டுகளில் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாறு சிந்து சமவெளி பண்பாட்டின் அடித்தளங்கள் என்ற அவருடைய நூலுக்கு பிறகு கடந்த பத்தாண்டுகளில் அவருடைய ஆராய்ச்சி என்பதும் அவர் கண்டடைந்திருக்கிற இடங்கள் என்பதும் தமிழில் அரிதான பயணம். அந்த பயணம் குறித்தும் சிந்து சமவெளி பண்பாடு கண்டடையப்பட்ட இந்த நூறாண்டு நிறைவை பற்றியும் இன்று நம்மோடு கலந்துரையாட இருக்கின்றார்கள். அவருடைய தலைப்பும் இன்று நிறைய பேருக்கு கேள்விக்குறிகளை எழுப்பியிருக்கிறது. ஆவண மாக்கல். சார் அதை அழைப்பிதழில் போடும்போதே அடைப்புக்குறிக்குள்ளே போடுங்க அப்படின்னாங்க. முகநூலில் வந்து இந்த தலைப்பை போட்ட உடனே முகநூல் இருக்கிறவங்கள பற்றி தனியாக நம்ம சொல்ல வேண்டியதில்லை. என்னங்க இது ஆவண மாக்கல் தானே, இல்லை தப்பாக போட்டிருக்கீங்களே, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. நம்ம தான் தப்பு பண்ணியிருப்போன்றது அவங்க எல்லாருக்குமே ரொம்ப தீர்மானமாக தெரியும். அப்புறம் அதை பிரித்து போட்டிருக்கீங்களே, சேர்த்து போட்டு ஆவண மாக்கல் தானே போடணும், டாக்குமெண்டேஷன் அந்த அர்த்தத்தில் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் ஒருத்தர் கூப்பிட்டு சொன்னார், அகநானூரில் எழுபத்தி ஏழாவது பாட்டுன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், அகநானூரில் எழுபத்தி ஏழாவது பாட்டில் இந்த வரி இருக்குன்னு சொல்கிறீங்க, அதில் ஆவண மாக்களின்னு தானே இருக்கு, அப்போ நீங்கள் ஏன் மாக்கல்னு மாற்றினீங்கன்னாங்க. இப்படி பல பேர் இந்த தலைப்பை குற்றி பற்றியே பல்வேறு கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்துணை பேருக்கும் தெளிவும் விடையும் கிடைக்கும்படி இன்று நம்முடைய உரையாற்ற வந்திருக்கிறார். அவருடைய சிறுவயது இளம் வயது கனவு என்பது ஒரு திரை தமிழ் திரையுலகில் ஒரு திரை நாயகராகி தமிழ் திரையுலகை கலக்க வேண்டும் என்பது. வாழ்க்கை அவரை ஒரு ஆய்வாளராக ஆட்சி பணியாளராக மாற்றி இருக்கிறது. அவர் ஒரு சிறந்த உரையாளர் என்பதையும் நாம் இப்பொழுது வர இருக்கின்ற ஒரு மணி நேரத்தில் கேட்க இருக்கிறோம். வாருங்கள் ஐயா.